வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துறது அப்படின்றதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து யூத் கிட்ட இருந்து அவங்கள வந்து கல்வியை வந்து தொடர வைக்கிறது, ப்ளஸ் வந்து அவங்கள வந்து வேலைக்கு போற இடத்துல வந்து அவங்க தொடர்ந்து வந்து செயல்படணும் அப்படின்றதுக்காக வந்து தொழில் சார்ந்த வந்து ஸ்கில் ட்ரைனிங்ஸும் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். goverment ஸ்கீம்ஸ்க்கு வந்து நிறைய வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்காது. அதனை பத்தின வந்து அவேர்னஸை கொடுத்து goverment மூலியமா வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணம் இதெல்லாம் வந்து கிடைச்சதான்றதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அது கிடைக்கக்கூடிய வழிவகைகளையும் வந்து நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அவேர்னஸை ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்தா வந்து அது க போய் சேரும் அப்படின்ற லெவல்ல வந்து ஸ்கூல் லெவல்லையும் காலேஜ் லெவல்லையும் வந்து நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராமு, கெப்பாசிட்டி ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து படிப்பு வந்து தொடர்றது இல்லை, அவங்களோட ஃபேமிலியோட ஒர்க்குக்கே வந்து போயிடுறது. அந்த மாதிரி அவங்கள வந்து மேம்படுத்துறதுக்காக வந்து நம்ம என்ன பண்ண முடியும். அனைவருக்கும் வணக்கம். உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஆம், ஏற்கனவே பேசினவங்களாம் சொன்ன மாதிரி வந்து நம்ம இந்த சமூக ஆர்வலர்களையும் வந்து இந்த மகளிர் தின விழால வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய வந்து சாதனைகளை பற்றி செயல்பாடுகள் பற்றி பேசுவதற்காக வந்து அழைத்த திரு ஐயா நெடுஞ்செழியன் சார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணை நடத்தி கொண்டிருக்கும் மேடம் அவர்களுக்கும் மற்றும் நமது சிறப்பு அழைப்பாளர்கள் த தலைமை தாங்கிய மேடம் அவர்களுக்கும் வந்து எல்லாருக்குமே வந்து மறுபடியும் வந்து ஒரு மகளிர் தின வாழ்த்துக்களை வந்து சொல்றதுல வந்து பெருமைப்படுறேன். இப்போ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து என்னோட பேர் வந்து திலகா. நான் வந்து ஒரு கட்டிட தொழிலாளியோட வந்து பொண்ணு. என்னோட ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா வந்து நான் தான் வந்து முதல் பட்டதாரி. என்ஜிஓ ஃபீல்டில் தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க் ஒர்க்குக்கு போனோம். அது அப்போ அதுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நிறுவனம் வந்து தொடங்கணும் அப்படின்ற வந்து ஒரு ஆர்வம் வந்து எங்களுக்குள்ள வந்து உருவானது. அதுக்கு வந்து முழு உறுதுணையா இருந்தது என்னோட ஹஸ்பண்டு தான். என்ன எதுக்காக வந்து இந்த நிறுவனம் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து பாக்குறப்ப வந்து இப்போ கட்டிட தொழில குடும்பங்கள்லயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து படிப்பு வந்து தொடர்றது இல்லை, அவங்களோட ஃபேமிலியோட ஒர்க்குக்கே வந்து போயிடுறது. அந்த மாதிரி இந்த லெவல்லையும் இன்கம் லெவல்ல பார்த்தீங்கன்னா வந்து இப்படியும், மற்றபடி வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து சுற்றுச்சூழல் சுகாதாரம் இல்லாம இருக்கிறது, அந்த மாதிரி வந்து மேம்பாடுங்கள்லாம் வந்து எதுவுமே இல்லாம வந்து இருந்ததா வந்து எனக்கு வந்து ஒரு அனலைஸ் வந்து ஆனது. அவங்கள வந்து மேம்படுத்துறதுக்காக வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து நாங்கள் காக்கும் கரங்கள் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு அப்படின்ற இந்த ஒரு நிறுவனத்தை வந்து ஒரு ஏழு பேர் கொண்ட அமைப்பாக வந்து நாங்கள் உருவாக்கணும்.
இதுலேருந்து வந்து நம்ம என்ன வந்து அவங்க வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துறது அப்படின்றதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து யூத் கிட்ட இருந்து ஒரு படிக்க படிக்க அவங்கள வந்து கல்வியை வந்து தொடர வைக்கிறது, ப்ளஸ் வந்து அவங்கள வந்து வேலைக்கு போகிற இடத்துல வந்து அவங்க தொடர்ந்து வந்து செயல்படணும், நல்லா வந்து ஒரு ஒர்க்கை வந்து அவங்க பண்ணணும் அப்படின்னா அந்த தொழில் திறனை வந்து அவங்க சரியான முறையில் வந்து கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து தொழில் சார்ந்த வந்து ஸ்கில் ட்ரைனிங்ஸும் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மகளிருக்கிடையே வந்து அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் வந்து அவங்களுக்கு தொழில் பயிற்சி கொடுக்கறது, டெய்லரிங் பயிற்சி, பியூட்டிஷியன் பயிற்சி, இந்த மாதிரி வந்து அவங்களே வந்து சுய சுய தொழில் செஞ்சு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுலயே வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்படுறவங்க அப்படின்னு பார்க்குறப்ப வந்து இந்த எஸ்சி எஸ்டி அப்படின்றது வந்து அவங்க இப்போ வன்கொடுமையால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா வந்து இப்போ மேடம் சொல்ற மாதிரி goverment ஸ்கீம்ஸ்க்கு வந்து நிறைய வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்காது. அதனை பத்தின வந்து அவேர்னஸை கொடுத்து goverment மூலியமா வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணம் இதெல்லாம் வந்து கிடைச்சதான்றதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அது கிடைக்கக்கூடிய வழிவகைகளையும் வந்து நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இந்த நிறுவனத்து மூலியமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுலயே வந்து மோஸ்டா வந்து அஃபெக்ட் ஆகுறது வந்து சிங்கிள் விமன்ஸ். சிங்கிள் விமன்ஸ் வந்து கணவரால வந்து கைவிடப்பட்டவங்க, இல்லை வந்து இளம் வயதிலேயே வந்து கணவர் வந்து இறந்து போறவங்க, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து குழந்தைங்களை வச்சுக்கிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், goverment வந்து goverment மூலியமா வந்து அவங்களுக்கான ஸ்கீம்ஸ் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் வந்து பார்த்து அது கிடைக்கிறதுக்கும் வந்து நாங்கள் அந்த லெவல்லையும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து இப்போ அவங்களுக்கே வந்து நலவாரியம் அப்படின்றதும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காகவும் வந்து இப்போ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அவங்க அவங்களோடய வந்து ஃபிஷ் வெண்டார்ஸ், இப்போ தெரு தெருவில் வந்து கூடைங்கள்ல வந்து மீன் வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு அடையாளம் வந்து இருக்காது. அவங்களுக்கான அடையாள அட்டை பெற்று தரது, அவங்களுக்கான நலவாரியமும் வந்து பதிவு பண்றது, இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுல அடுத்து பாத்தீங்கன்னா வந்து மெயினா இப்போ வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்ற இதுல வந்து மேடம் ஆல்ரெடி வந்து சொன்னாங்க, நெகிழியெல்லாம் வந்து பயன்படுத்துறதெல்லாம் எப்படி வந்து நம்ம அவேர்னஸை ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்தா வந்து அது க போய் சேரும் அப்படின்ற லெவல்ல வந்து ஸ்கூல் லெவல்லையும் காலேஜ் லெவல்லையும் வந்து நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராமு, கெப்பாசிட்டி ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய இப்போ இந்த லாஸ்ட் ஒன் இயராக வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நிறைய வந்து ட்ரீ பிளான்டிங்கும் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ட்ரீஸ் கிட்ட வந்து நட்டும் வச்சுருக்கோம் ஸ்கூல்லையும் காலேஜ் லெவல்லையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எல்லாருமே இப்போ பேசின மாதிரி வந்து மகளிர் தினம் வந்து நம்ம கொண்டாடினாலும் மகளிருங்க வந்து எவ்வளோ பெரிய நிலையில இருந்தாலும் வந்து இன்னும் ஒரு அந்த பாலியல் ரீதியாக வந்து அஃபெக்ட் ஆகிற நிலைமையில தான் வந்து நம்ம இருக்கிறோம். அந்த நிலைமையை வந்து எப்படி வந்து இன்னும் அவேர்னஸ் குழந்தைங்க வளரிளம் பெண்களுக்கு இடையே வந்து ஒரு அவேர்னஸை கொடுத்து ஆஹ் அவங்கள வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தனான விமனாக வந்து எப்படி கொண்டுட்டு வரணும், அவங்களுடைய நலனை வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் ஒரு அவேர்னஸ் கொடுத்தா கொஞ்சம் அவங்கள வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்ற லெவல்லையும் வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை வந்து தொடர்றதா வந்து இருக்கிறோம். இப்போ என்னோட கருத்துன்னு பார்க்குறப்ப ஒரு ரெண்டே பாயிண்ட் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து கல்வியில வந்து மகளிர் வந்து நல்ல மேம்பாடு அடைஞ்சாலே வந்து மற்ற துறைகளில் வந்து சாதிக்க முடியும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இப்போ நிறைய வந்து நாங்கள் ஃபீல்ட் லெவலில் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் விமன்ஸ் வந்து பார்க்குறப்ப வந்து வீட்டுக்காருக்கும் அவங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் வந்து நிறைய பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க. அந்த இதில் வந்து இப்போ அவங்க மட்டும் சின்ன வயசுலயே வந்து இன்னும் வந்து அந்த பதினெட்டு வயசுலயே வந்து திருமணம் பண்றது அந்த மாதிரியும் வந்து இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா வந்து இருபது இருபத்தோரு வயசுலயே வந்து கணவரை பிரிந்து வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அப்படிங்களோட வாழ்றது. பின்னாடி வந்து இப்ப அவங்களும் வந்து தனியா வந்து கணவரை விட்டு தனியா அம்மா வீட்டோட அம்மாவுக்கும் வந்து கஷ்டம், இவங்களும் வந்து வீட்டு வேலை செய்ய போறது அந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க. அதோட பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஒரு அப்பா பாசம் இல்லாம, இல்ல சப்போஸ் வந்து இப்ப இவங்களே வந்து ஆஹ் வேற ஒருத்தவங்களோட வந்து இருக்கிறப்ப வந்து அவங்கள அவங்களுடைய ஒரு மற்ற வன் வன்கொடுமைகள் இல்ல சரியா அன்பு கிடைக்காதது அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து பாதிக்கடைகிறாங்க. இந்த மாதிரி இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் அந்த பெண்கள் வந்து அவங்களுடைய இப்ப படிக்கிறாங்க படிக்கல அப்படின்ற படிச்சா வந்து நல்ல ஒரு ஜாப்ல போயிட்டு வந்து அவங்களுடைய குழந்தைங்களை ம மற்றவங்க பேரண்ட்ஸையும் பாத்துக்கிறதுல வந்து ஈடுபடலாம். படிக்காத பெண்களும் வந்து இப்ப நிறைய வந்து சுயதொழில் பண்ணி வந்து முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த லெவல்ல வந்து அவங்கள வந்து மாத்திக்கிட்டு கொஞ்சம் நல்லா அவங்க தன்னம்பிக்கையோட வந்து இருந்தா இந்த மற்ற இந்த வன்கொடுமைகள்லாம் வந்து கொஞ்சம் தடுக்க முடியும் அப்படின்றதும் வந்து என்னோட கருத்தா இருக்கு சார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து வன்கொடுமைகள் இப்ப ஆண்கள் மூலியமா வந்துதான் நடக்குது அப்படின்றப்ப வந்து அதே வந்து நம்மளுடைய மேடம் ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க, ஆஹ் ஒரு பெண்ணோட வளர்ச்சிக்கு பின்னாடி வந்து அப்பா இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, முன்னாடி பின்னாடி எதுல வேணாலும் அவங்க இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேம் அதே தான் என்னோட இதுலயும் வந்து எங்க அப்பாவும் இருக்காங்க. என்னோட இந்த என்ஜிஓ வந்து ஸ்டார்ட் பண்ணி சமூக சேவையில வந்து ஈடுபடுன்னு வந்து எனக்கு இது வரைக்கும் வந்து இன்னும் உறுதுணையா இருந்துட்டு இருக்குது என்னோட ஹஸ்பண்ட் தான். அதை இந்த தருணத்துல சொல்றதையும் வந்து நான் பெருமைப்படுறேன்.